Hi, welcome to our channel Sorgaboomi Madurai. Vaikunta பதவி தரும் ஏகாதசி தோன்றிய கதையை பற்றி பார்க்கலாம். மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது கிருஷ்ணரின் அமுதமொழி. வைகுண்ட ஏகாதசி வருவதால் வைணவர்களுக்கும் ஆருத்ரா தரிசனம் வருவதால் சைவர்களுக்கும் உகந்த மாதம் மார்கழி. ஏகாதசி திதி தோன்றியதும் இந்த மாதத்தில்தான். அந்த புராண சம்பவத்தை பார்க்கலாம். கிருதா யுகத்தில் முரண் என்ற ஒரு அசுரன் இருந்தான். தேவர்கள் உட்பட அனைவரையும் துன்புறுத்தினான். தேவர்களின் பிரார்த்தனைக்கு இறங்கி மகாவிஷ்ணு முரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். முரணின் படைக்கலன்களை எல்லாம் அழித்த பகவான் அவன் திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் என்று திருவுள்ளம் கொண்டார். அதன்படி போர்க்களத்திலிருந்து விலகி ஆசிரமத்தில் இருந்த ஒரு குகையில் போய் உறங்குவது போல படுத்துக்கொண்டார். பகவானை தேடிக்கொண்டு அந்த குகைக்கு வந்த முரண் பகவான் உறங்குவதாக நினைத்து கொண்டு அவரை கொல்ல வாளை ஓங்கினான். அப்போது மகாவிஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். ஆயுதங்களுடன் காட்சி தந்த அந்த பெண் முரணை போருக்கு அழைத்தாள். பெண்ணென்று அலட்சியமாக நினைத்த முரண், பெண்ணே, உன்னை கொல்ல ஒரு அம்பே போதும் என்று அம்பை எடுக்க முனைந்த போது அந்த பெண் சத்தமாக ஒரு ஒலி எழுப்பினாள். அவ்வளவில் முரண் பிடி சாம்பலாகி போனான். அதே நேரத்தில் ஏதும் அறியாதவர் போல கண்விழித்த பகவான் தன் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட சக்தியை பாராட்டியதுடன் அவளுக்கு ஏகாதசி என்ற பெயரையும் சூட்டி, ஏகாதசியே, நீ தோன்றிய இந்நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்று அருளினார். மார்கழி மாத தேய்பிரையில் தோன்றிய ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி ஆகும். மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஆகும். அதுவே மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாதசி. அந்த வரலாறை பற்றி பார்ப்போம். முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்பட செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்றபோது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். அசுரர்களானாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்து கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தியடைய வேண்டும் என்று வேண்டினார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார்.
யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமையை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியன்று பரமபதத்தின் வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசல் திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும் என்றும், ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சமடைய வேண்டும் என்ற வரத்தை கேட்டனர். பரமதயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரத்தை அருளினார். வைகுண்ட ஏகாதசி விரத முறைகளை பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்கும் பக்தர்கள் தசமி அன்று மாலையிலிருந்து விரதத்தை தொடங்கி ஏகாதசி முழுவதும் இரவு பகல் இரவிலும் தூங்காமல் கண் விழித்து பெருமாளின் பாசுரங்களை பாட வேண்டும். துவாதசி பாரணை 21 காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். 2 நாட்கள் விரதம் இருக்கும் பக்தர்கள் துவாதசி தினத்தன்று பாரணை செய்ய வேண்டும். பாரணை என்பது 21 காய்கறிகளை வைத்து சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஏகாதசியிலும் உணவு உண்ணாமல் இரவு முழுவதும் விழித்திருக்கிறோம். எனவேதான் வயிறுக்கு இதமான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று முன்னோர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். குறிப்பாக அன்றைய தினத்தில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இவைகளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இத்தனை சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனைவரும் கடைபிடித்து அருகில் இருக்கும் வைணவ ஆலயங்களிற்கு சென்று பரமபத வாசல் வழியாக வரும் பெருமாளை தரிசித்து சொர்க்கவாசல் வழியாக நுழைந்து ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.